Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். திருப்பாடல்கள் 103ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய இறை வார்த்தைகள். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. சங்கீதக்காரன் தாவீது ஆண்டுடைய பேழையை கொண்டு வரும்போது அதற்கு முன்பாக நின்று அவன் துள்ளி குதித்து நடனமாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே வந்தான். தன்னுடைய மேல் வஸ்திரங்களை கழட்டிவிட்டு மேல் உடம்பு தெரியக்கூடிய அளவுக்கு அவன் கர்த்தரை துதித்து ஆர்ப்பரித்து ஆடிப்பாடி நடனமாடி அந்த பேழையை இஸ்ரவேல் தேசத்துக்கு கொண்டு வரும்போது தூரத்திலிருந்து அவனுடைய மனைவி மீக்காள் அதை கவனித்தாள். அவள் தன் இருதயத்தில் தாவீதை இழிவாய் நினைத்தாளாம். இஸ்ரவேலுக்கு ராஜா பணிப்பெண்களுக்கு முன்பாக இப்படி ஒரு கோமாளியைப் போல நடனமாடிக்கொண்டிருக்கிறானே அப்படின்னு சொல்லி அவள் நினைத்தாளாம். அவள் அதை மனசில் வைத்து கொண்டே தாவீது வருவரைக்கும் காத்திருந்தாள். தாவீது அவளை வாழ்த்துவதற்காக வந்தபோது அந்த பெண் தாவீதை மிகவும் இழிவாய் பேசினாள். நீர் இஸ்ரவேலுக்கு ராஜா, சாதாரண பணிப்பெண்களுக்கு முன்பாக உம்முடைய மேல் உடம்பு தெரிய இப்படி துள்ளி குதித்து நடனமாடுகிறீரே. அப்ப தாவீது ஒரு காரியம் சொல்லுகிறார். நான் ஆடுகளுக்கு பின்னாலே ஆடுகளை மேய்த்து கொண்டு வாழ்ந்த மனுஷன், ஆடுகளுக்கு பின்னாலே அலைந்து திரிந்த என்னை இஸ்ரவேலுக்கு கர்த்தர் ராஜாவாக ஏற்படுத்தினார். ஆகவே அந்த ராஜாவை, அந்த தெய்வத்தை நான் இப்படியும் தொழுது கொள்வேன், எப்படி வேண்டுமென்றாலும் தொழுது கொள்வேன். காரணம், நான் சாதாரண மனுஷனாயிருந்தேன், என்னை இன்றைக்கு உயரமான கோபுரத்தில் வைத்திருக்கிறார் என்று அவன் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும்போது தன் ஆரம்ப கட்ட கால அனுபவங்களை அவன் மறந்ததுமில்லை, மறப்பதும் இல்லை. சிலருக்கெல்லாம் வசதி வந்தா அல்லது தேவைகள் சந்திக்கப்பட்டா முன்பு இருந்த காலங்களையும் வாழ்ந்த வாழ்க்கையும் மறந்து விடுவார்கள். அப்படி நாம் வாழ்ந்த காலத்தில் தேவன் நமக்கு செய்த நன்மைகளை மறக்கக்கூடாது என்பதுதான் சங்கீதக்காரன் தாவீது இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற சத்தியம். வேதத்தில் எசேக்கியா ராஜா எசாயா 38ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது கொடிய ஒரு நோயினால் மரணப்படுக்கையில் இருந்தான். அவனை சந்தித்து, இந்த வியாதியிலிருந்து நீ பிழைக்க மாட்டாய், ஆகவே உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னபோது அவன் மிகவும் அழுதானா. கண்ணீர் விட்டு ஆண்டவரிடத்தில் இரக்கத்துக்காக மன்றாடினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரும் அவன் மேலே இரக்கப்பட்டு அந்த கொடிய வியாதியிலிருந்து அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். 15 ஆண்டுகளை இன்னும் அவன் வாழ்க்கையில ஆண்டவர் சேர்த்து கொடுத்தாராம். அதோடு கூட அவனுடைய வாழ்க்கையில் ஒரு குறை இருந்தது, குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலை. அந்த வியாதியில சுகம் பெற்ற பிறகு அவனுக்கு ஆண்டவர் அழகான ஆண் குழந்தைகளை கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பைபிளில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அழிவு தரும் குழியிலிருந்தும் சதுப்பு நில சேற்றிலிருந்தும் அவர் என்னை தூக்கி எடுத்து உயரமான கன்மலை மேல் என்னை கொண்டு போய் நிறுத்தினார் என்று. இது தாவீது சொல்லக்கூடிய ஒரு சங்கீதம். தாவீது ஒரு காலமும் கர்த்தர் செய்ததை மறக்கவே இல்லை. ஆனால் எசேக்கியா ராஜா சீக்கிரத்தில் ஆண்டவர் செய்தவைகளை மறந்து போனார். அவர் கொடிய மரண வியாதியிலிருந்து சுகம் பெற்றதை கேள்விப்பட்ட பல நாட்டு ராஜாக்கள் தங்கள் பிரதிநிதிகளை அல்லது ராஜாக்களை அவனை நேரிடையாய் வந்து வாழ்த்தினார்கள். தன்னை வாழ்த்த வந்த யாரிடத்திலும் அவன் கர்த்தர் தான் எனக்கு இந்த சுகத்தை கொடுத்தார் என்று வாய் திறந்து சொல்லவே இல்லை. தன்னுடைய மேன்மையான காரியங்களை அவர்களுக்கு அவன் காண்பித்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தர் எசேக்கியா மேல சினங்கொண்டார் என்றும் அவனுடைய அந்த நடவடிக்கையின் நிமித்தம் அவனுடைய சந்ததிகள் அந்த சாபத்தை சுமக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள் என்றும் 2 குறிப்பேடு புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, நாம் ஒரு காரியத்தில் தேவனுடைய இரக்கத்திற்காக அவ்வளவு தூரம் கண்ணீர் வடித்து ஜெபிக்கும் போது அற்புதத்தை பெற்றுக்கொண்டா அதுக்கு பிறகு நன்றி உணர்வோடு கூட காணப்பட வேண்டும். ஆண்டவரை மறக்கவே கூடாது. ஆண்டவர் செய்த காரியத்தை மறக்கவே கூடாது. ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் செய்த எல்லா விதமான நன்மைகளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இனி வருகிற காலத்திலும் தேவன் எங்களுக்கு நன்மை செய்யும்படி உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மை பிரிந்து எங்களாலே ஒன்றும் செய்ய முடியாது. நீர் திராட்சை செடி, நாங்கள் அதன் கிளைகள். உம்மை நிலைத்திருந்தால் நாங்கள் மிகுந்த கனி கொடுப்போம் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் தொடர்ந்து எங்களை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமீன். God bless you. சமாதானம்.